வணக்கம் மக்களே, நாளைக்கு மார்கழி தொடங்குது இல்லையா? ஒவ்வொரு நாளுமே ஆண்டாள் திருப்பாவை பாடல் ஒவ்வொரு விளக்கத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயன்படும் நினைக்கிறேன். நான் முதல்ல அந்த பாடலை நான் படிக்கிறேன், கேளுங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? இதோட விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ரெண்டு லைன் படிச்சோம் இல்லைங்களா? மார்கழி திங்கள் நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர் அப்படின்ட்டு. அந்த ரெண்டு வரியோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே அப்படின்ட்டு ஆண்டாள் வந்து பாடுறாங்க. மார்கழியில் முழு நிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. மார்கழி ஒன்றை வந்து அழகா வர்ணிக்கிறாங்க. இன்று நாம் நீராட கிளம்புவோம், கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன். புரியுதுங்களா யார் அவங்க வர்ணிக்கிறாங்க அப்படின்ட்டு? அந்த பாட்டு வரியில வருது பாருங்க. சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழில நந்த கோபன் குமரன் அப்படின்ற வரி வருது பார்த்தீங்களா? அதோட அர்த்தம் தான் இது. செல்வ வளமிக்க சிறுமிகளே, இன்று நாம் நீராட கிளம்புவோம், கூர்மையான வேலோட நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன், அந்த பெருமாளை அழகா வர்ணிக்கிறாங்க. அடுத்து வந்து ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் அப்படின்ற லைன் வருது பார்த்தீங்களா? அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல பிரகாசமா முக முகத்தையுடையவனும் நாராயணின் அம்சமுமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறார். சோ பெருமாளை வர்ணிச்சு அந்த அம்சத்துல உள்ள கண்ணபிரான் வந்து நமக்கு அருள் தரத்துக்காக இந்த மாசம் காத்திருக்கிறார் அப்படின்ட்டு அழகா சொல்றாங்க. அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வரிகளோட அர்த்தம் தான், நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழை பாடி படிந்தலோர் எம்பாவை. கடைசி ரெண்டு லைன் வருது பார்த்தீங்களா? அதோட அர்த்தம் தான் இது. கண்டிப்பா இந்த பாட்டோட அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நான் அந்த பாட்டை பாடுறேன், முழுசா உங்களுக்கு அர்த்தம் புரியும் பாருங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்த கோபன் குமரன், ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான், நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுடைய பயனுடையதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயணா அப்படின்ட்டு மனசார கமெண்ட் பண்ணுங்கள். அந்த நாராயணனோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.